Greenland உலகின் மிகப்பெரிய தீவு மற்றும் பனிப்பாறைகளால் சூழப்பட்டுள்ளது. பனிப்பாறைகள், வண்ணமயமான கிராமங்கள், வெப்ப நீரூற்றுகள் மற்றும் நள்ளிரவு சூரியன் போன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இங்கு உள்ளன. கிரீன்லாந்தில் உலகின் மிகப்பெரிய பனிப்பாறைகள் உள்ளன. இவை பார்ப்பதற்கு பிரமிக்க வைக்கும். கோடை காலத்தில் கிரீன்லாந்தில் சூரியன் இரவிலும் கூட மறையாமல் இருக்கும். இது நள்ளிரவு சூரியன் என்று அழைக்கப்படுகிறது. கிரீன்லாந்தில் உள்ள சிறிய கிராமங்கள் வண்ணமயமான வீடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன.
கிரீன்லாந்தில் சில இடங்களில் வெப்ப நீரூற்றுகள் உள்ளன. இவை இயற்கையான சூடான நீர்க்குளங்களாகும். கிரீன்லாந்தில் துருவ கரடிகள், திமிங்கலங்கள் மற்றும் கடல் சிங்கங்கள் போன்ற ஆர்க்டிக் விலங்குகள் உள்ளன. Greenland இன்னும் டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அது உள்நாட்டு ஆட்சியை அனுபவித்து வருகிறது. கிரீன்லாந்தில் கிட்டத்தட்ட 56,000 மக்கள் வசிக்கிறார்கள். கிரீன்லாந்தின் அதிகாரப்பூர்வ மொழி கிரீன்லாண்டிக் ஆகும். டேனிஷ் மற்றும் ஆங்கிலம் பரவலாக பேசப்படுகின்றன. Greenland ஆர்க்டிக் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. Greenland ஒரு பெரிய தீவாக இருந்தாலும் அது மக்கள் தொகை குறைவாக உள்ளது.